மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் யானை செங்கமலம் வெயிலின் தாக்கம் அதிகமானதால் நீச்சல் குளத்தில் தலையை மூழ்கி யானை பாகனுடன் கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழகத்தில் புகழ்பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ராஜகோபால சுவாமி உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள கோயிலின் செங்கமலம் என்ற பெண் யானை வளர்க்கப்பட்டு வருகிறது. முப்பத்தி ஆறு வயதுடைய இந்த யானையின் பாப் கட்டிங் உலக புகழ் பெற்றதாகும். கோயிலில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் பாகன் ராஜகோபால் வழிகாட்டுதலில் வலம் வந்து அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்து வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் செல்ல பிள்ளையாக வலம் வரும் பாப் கட்டிங் செங்கமலம் யானை குளிக்க வசதியாக ஷவர் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த யானை ஹாயாக குளிக்க வசதியாக சுமார் நாற்பது லட்சம் மதிப்பில் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீச்சல் குளம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு கோவில் யானை செங்கமலம் நாள்தோறும் இந்த நீச்சல் குளத்தில் ஆனந்தமாக குளிக்கும் வசதி அதற்கு புதிய வித்தியாசமான அனுபவமாக இருந்து வருகிறது. தற்போது கோடை வெயில் கடுமையாக உள்ள நிலையில் அதனை சமாளிக்கும் வகையில் நீச்சல் குளத்தில் செங்கமலம் யானை ஆனந்த குளியலிட்டு சிறு குழந்தைகள் போல மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து விளையாடி குதூகலித்து மகிழ்ந்து வருகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நாட்களிலிருந்து வெயிலின் தாக்கம் அதிகமானதால் நீச்சல் குளத்தில் தலையை மூழ்கி யானை பாகனுடன் கொஞ்சி விளையாடி ஆனந்த குளியலிட்டது. திருவாரூர் செய்தியாளர் ஜெயராமன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.